இந்தியாவில் கொரோனாவை தடுக்க அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் தற்போது ஒமைக்ரான் குறித்த அச்சுறுத்தல் மக்களிடையே நிலவி வருகிறது. இந்நிலையில் தடுப்பூசி செலுத்திக் கொள்ளும் பணியில் அனைத்து மாநிலங்களும் தீவிரம் காட்டி வருகிறது. மேலும் தமிழகம் மற்றும் புதுவையில் அனைவருக்கும் தடுப்பூசி செலுத்தும் முயற்சியில் மாபெரும் தடுப்பூசி முகாம்கள் அமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டு வருகிறது. அவற்றில் ஒரு பகுதியாக கிராமந்தோறும் வீடுகளுக்கே சென்று தடுப்பூசி செலுத்தும் பணியினையும் சுகாதாரத்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இதையடுத்து புதுச்சேரி பகுதிகளிலும் கிராமங்களில் உள்ள வீட்டிற்கே சென்று சுகாதாரத்துறையினர் பொதுமக்களுக்கு தடுப்பூசி செலுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் புதுச்சேரி பகுதியில் உள்ள வில்லியனூர் கோனேரிக்குப்பம் கிராமத்தில் மருத்துவ குழுவினர் வீடுகளுக்கே சென்று தடுப்பூசி செலுத்தினர். அப்போது முத்துவேல் என்பவர் தடுப்பூசிக்கு பயந்து குரங்கு போல் மரத்தில் ஏறிக்கொண்டு சேட்டை செய்த சம்பவம் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. தடுப்பூசி பெட்டியுடன் செவிலியர்களை கண்ட முத்துவேல் அலறி அடித்து கொண்டு ஓட்டம் பிடித்து மரத்தில் ஏறி மருத்துவ குழுவினருக்கு போக்கு காட்டினார். இதை கண்ட செவிலியர் மற்றும் மருத்துவ குழுவினர் முத்துவேலுவை கீழே இறங்கி வருமாறு கெஞ்சியுள்ளனர். மயங்காத முத்துவேலு கையில் அரிவாளோடு மரத்தில் உட்கார்ந்து கொண்டு தனக்கு வேலை இருப்பதாக சமாளித்துள்ளார். இதற்கிடையில் ஏற்கனவே மருத்துவ குழுவினர் கிராமத்திற்கு சென்று தடுப்பூசி செலுத்த முயன்றபோது தடுப்பூசி செலுத்தி கொண்டால் குடிக்க கூடாது என்று முத்துவேலுவிடம் கூறியுள்ளனர். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த முத்துவேலு தடுப்பூசி செலுத்தி கொண்டால் சுதந்திரமாக குடிக்க முடியாது என்று எண்ணி ஒவ்வொரு முறையும் செவிலியர்களுக்கு தண்ணி காட்டியுள்ளார். இதையடுத்து முத்துவேலுவின் நிலைமையை அறிந்த மருத்துவ குழுவினர் அவரை எப்படியாவது சமாதானம் செய்து ஊசியை போட்டுவிடலாம் என்று மரத்திற்கு கீழே நின்றபடி அவரிடம் சமாதானம் பேசியுள்ளனர்.
ஆனாலும் கடைசி வரையிலும் கீழே இறங்கி வரமாட்டேன் என்று அடம்பிடித்த முத்துவேலு மரத்தில் பள்ளி போல ஒட்டி கொண்டார். இதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் முத்துவேலுவிடம் எவ்வளவு கெஞ்சியும் அவர் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள ஒத்துக்கொள்ளவில்லை. புதிய புதிய நோய் தொற்றுகள் பரவி வரும் நிலையில் கொரோனாவை முழுவதும் கட்டுப்படுத்த அரசு தடுப்பூசி செலுத்திக் கொள்ள வேண்டும் என்று பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. ஆனால் தடுப்பூசிக்கு பயந்து சாமி ஆடுவதும் பயந்து ஓடுவதும் ஒருபுறம் இருக்க, இதுபோன்று குடிமகன்களின் சேட்டையும் தற்போது அரங்கேறி வருகிறது. வைரஸ் நோய் தொற்றை தடுக்க அரசு பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தினாலும் கூட இதுபோன்று குடிமகன்களுக்கு தடுப்பூசி செலுத்துவது மருத்துவ குழுவினருக்கு சவாலாகவே இருந்து வருகிறது. GEM TV செய்திகளுக்காக பாண்டிச்சேரி செய்தியாளர் சிவலிங்கம் மற்றும் நவசக்தி. பின்னணி குரல் தாமோதரன்.